எத்தனையோ நாமங்கள் பெருமாளுக்கு இருந்தாலும் அதில் கோவிந்த நாமமே அவனுக்கு மிகவும் விருப்பமானது.
ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవిందా.
ஹாய் மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் டிடிஎஸ் sai பேசுகிறேன். மக்களே, தம்ப்நெயில் அண்ட் டைட்டில் பார்த்துன்னு வந்திருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்? ஒரு ஹில்ஸ்க்கு தான் மக்களே வந்திருக்கோம். இந்த இடம் எனக்கும் புதுசு, பார்க்குற உங்களுக்கும் புதுசாக இருக்கும். இந்த இடம் எங்கே இருக்குது, எப்படி போகணும், இந்த மலையோட வரலாறு என்ன, இந்த கோவிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம பா தொடர்ந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடியே இந்த இடத்த பாருங்களேன். இந்த மலையோட அடிவாரமே வேறு லெவலில் இருக்க மக்களே. சுற்றியும் ஒரு தொடர்ச்சி மலைன்னு வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஒரு ஆறு மலை இருக்குது. அந்த ஆறு மலையில் நம்ம ஒரு மலையில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த மலையில் ஏறிட்டுருக்கோம். சரி வாங்க, அப்படியே பயணத்தை தொடங்குவோம். ஸ்டார்டிங்கில் விநாயகர் பெருமான் இருக்கார். அவரை வணங்கிட்டு அப்படியே நம்ம மலை ஏறுவோம். மலை ஏறலாமா? வாங்க மக்களே, போகலாம். ஆக்சுவலாக இந்த கோவில் வந்து ஒரு பெருமாள் கோவில் மக்களே. சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஆமாங்க, இது ஒரு பெருமாள் கோவில். ஸ்டார்டிங்லேயே விநாயகர் பெருமான் இருக்கார். அங்கே பாருங்கள். இந்த மலையோட பேர் வந்து கஸ்தூரி மலை அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. இது சரியாக எங்கே இருக்குன்னா நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி பக்கத்தில் தான் மக்களே இந்த கஸ்தூரி மலை இருக்குது. நீங்கள் நாமக்கல் வளையப்பட்டி அந்த சைடு வந்து நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம திருச்சி அந்த ரோட்டில் வழியாக இந்த சைடு வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கரூர்லேருந்து வந்தீங்கன்னா மோகனூர் வந்துட்டு மோகனூர்லேருந்து இந்த மோகனூர் டு வளையப்பட்டி அந்த ரோட்டில் வந்தால் கூட நீங்கள் இந்த இடத்த கரெக்டாக வந்துடலாம். கஸ்தூரி மலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் வந்துடலாம். பஸ் வசதியும் இருக்குது. அது இல்லாமல் வந்து நீங்கள் உங்களோட ஓன் வெஹிக்கிளில் கூட நீங்கள் வரலாம். அங்கே மேலே தெரியுது பாருங்க, அந்த டாப் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். கீழேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி உயரம் இருக்கும் மக்களே. குறைந்தது ஒரு முந்நூறு படினாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம கடந்து வந்த பாதையை பாருங்களேன், வேறு மாதிரி மக்களே.
இன்னும் இந்த இடத்துல நிறையா இடம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். நான் எனக்கும் இந்த இடம் இப்போ தான் புதுசாக வரேன். ஒவ்வொன்றும் அப்படியே தழுவி தழுவி வேறு என்ன இந்த கோவிலில் சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். சரி வாங்க மக்களே, அப்படியே ஏறுவோம். தொடர்ந்து பேச முடியல, சரி தொடர்ந்து பேச முடியல, மூச்சு வாங்குது. அப்படியே வாங்க ஏறலாம். மக்களே, இங்கே முன்னாடி ஒரு குட்டி பையன் மாதிரி போயிட்டுருக்கானா, அப்போ வேறு யாரும் இல்லை மக்களே, என்னோடய தம்பி தான், என் கூட பிறந்த தம்பி. எங்கள் சின்னதை திரும்ப ராய் சொல்லி பார்ப்போம். இப்போ தான் தம்பி வந்து டென்த்து எக்ஸாம் எழுதியிருக்காப்புல. பாஸ் ஆயிடுவான்னு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம் எவ்வளோ மார்க் வருதுன்னு. பாஸ் ஆயிரும் இல்லை சின்னவரா?
பாஸ் ஆயிடுவேன்.
பார்ப்போம் பார்ப்போம், ஏறு போ போ பார்ப்போம், ரிசல்ட் அன்றைக்கி பார்ப்போம்.
ஹண்ட்ரட் மார்க் எடுத்துருவேன்.
மக்களை அப்படியே செங்குத்தாக ஏறுது எப்பா, ரொம்ப டயர்டு மக்களே. ஏன்னா ஆல்ரெடி இன்றைக்கி வந்து ஒர்க்கு வேலைக்கு போயிட்டு வந்து அந்த டயர்ட்லேயே இருந்தேன். சரி அப்படியே இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே இந்த இடத்த சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி வந்தேன் நான். வண்டி சார் ஓட்டையா இருக்கு? சரி போ போ. இங்கே பாருங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க எவ்வளோ செங்குத்தாக இருந்தேன் பாருங்களேன். இது ஃபுல்லாகவே கரடு தான் மக்களே, மலைக்கரடு தான். வேறு மாதிரி இருக்குது. செம்ம ஒர்த்தான பேச மக்களே. எனக்கு இந்த இடம் இருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது. கண்டிப்பாக தெரிஞ்சிருந்தால் நான் முன்னாடியே வந்து வந்து ஒரு காணொலி எடுத்து போட்டிருப்பேன். அங்கே பார்த்தீங்களா, சிமெண்ட் ஃபேக்ட்ரின்னு நினைக்கிறேன். அந்த சிமெண்ட் ஆலை இருக்கும்ல, அந்த இது கீழே உங்களுக்கு வண்டி போகும் பாருங்க. வண்டி தெரியல மக்களே, இங்கேருந்து பார்க்கும்போது கீழே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சரி வாங்க, சாயங்காலம் டைமில் ஏறிட்டுருக்கேன். இருட்டுறவங்களாட்டியும் நம்ம சீக்கிரம் மலை ஏறணும். அப்படியே ஏறுவோம். இந்த மலையில் என்ன சிறப்புனா, இங்கே இருக்க வந்து இங்கே இருக்க பெருமாள் வந்து சுயம்புவாக வந்தார் அப்படின்னு வந்து இந்த கோவிலோட தல வரலாறு நமக்கு சொல்லுது. அதுவும் இல்லாமல் இந்த மலையை சுற்றி பல்வேறு வகையான கோவில்கள், அதாவது சிறு கோவில்கள், அதாவது நம்ம நாட்டு கோவில்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கிராமப்புற தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், கருப்பசாமி, ஐயனார், முனீஸ்வரன், இந்த மாதிரி கிராமப்புற தெய்வங்கள் அவங்களோட கோவில் கூட இந்த மலையை சுற்றியுமே இருக்குது. முடிஞ்சால் கண்டிப்பாக நான் அந்த கோவில்களையும் வீடியோவில் அட்டாச் பண்ணி போட்டு வரேன்.
கஸ்தூரி மலை. இங்கே இருக்க பெருமானை வந்து கஸ்தூரி மலையான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க மக்களே. இந்த கோவில் வந்து யாரோட காலத்தில் கட்டப்பட்டதுன்னா நாயக்க மன்னர்கள் அவங்களோட ஆட்சி காலத்தில் தான் அந்த கோவில் வந்து கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடியுமே வந்து கொங்கு சோழர்களாலையும் கொங்கு பாண்டியர்களாலையும் அந்த கோவில் கட்டப்பட்டதாகவும், அதன் பிறகு வந்த நாயக்க மன்னர்களும் விஜயநகர பேரரசு கீழே இருந்த பாளையக்கார மன்னர்களும் இந்த கோவிலை வந்து புனரமைப்பு செஞ்சு ஒரு கோவிலாக கட்டியதாக இந்த கோவிலோட தல வரலாறு நமக்கு கூறுது. கோவிலை ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு கோயில். ஒரு சிறிய மலை தான் மக்களே. ஒரு முந்நூறு படிக்கிறதுக்கு தான் ஒரு ஐந்து நிமிடம் அல்லது ஒரு பத்து நிமிட பயணத்தில் அந்த மலையை வந்து ரீச் ஆகலாம், டாப்புக்கு வந்துடலாம். இந்த இடத்துல வந்தோடனே ஓய்வு எடுக்கிறதுக்காக இங்கே ஒரு இளைப்பாற்றி மண்டபம் ஒன்று கட்டியிருக்காங்க. அப்படியே நான் இங்கேருந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா சுற்றி காட்டுறேன் பாருங்களேன். அந்த மலையோட எட்ஜுக்கு போய் காட்டுறேன். கண்டிப்பாக நான் அந்த இந்த இடத்துல வந்து நான் பேசி ஆகணும் மக்களே. ஏன்னா அந்த பின்னாடி வந்து அந்த பாட்டு ஓடிட்டுருக்கு, அதெல்லாம் கண்டிப்பாக நான் பேசி தான் ஆகணும். இங்கே பாருங்கள், வேறு மாதிரி இருக்கா மக்களே. கொல்லிமலை, போதமலை அது எல்லாமே இந்த மலையோட சுற்றுவட்டார பகுதியிலெல்லாம் அந்த மலையெல்லாம் அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக விவசாயம் தோட்டம். அங்கங்கே நிறைய கோழி பண்ணைகளை வந்து நம்மளால் காண முடியுது. நான் வர்ற வழி எல்லாமே வந்து கோழி பண்ணையாக தான் மக்களே நிறையா இருந்துச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், நாமக்கல்னாவே கோழி பண்ணைக்கு வந்து மிகவும் வந்து ஃபேமஸான ஊர். கீழே அங்கே என்னமோ இருக்கு மக்களே, சின்ன குகையாக என்னன்னு தெரில. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன், தெரியுதா? நான் உங்களுக்கு கீழே போயிட்டு அது என்னென்னு கண்டிப்பாக காட்டுறேன். கீழே ஒரு அடிவாரத்துலையும் ஒரு கோவில் மாதிரி ஒன்று இருக்கு மக்களே. சரி வாங்க, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டு பெருமாளை வணங்காமல் போனால் எப்படி தெரியல. கோவில் வந்து நடை சாத்தப்பட்டிருக்கா என்னன்னு தெரில. கண்டிப்பாக தெரிஞ்சால் நான் உங்களுக்கு வந்து கிருஷ்ண பெருமானை காட்டுறேன். எங்கள் குலதெய்வம் கூட. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெருமாள் பேர் வந்துடும் மக்களே. அந்த மாதிரி தான் எங்கள் குடும்ப வழக்கத்தில் பேர் வச்சுட்டு வராங்க.
ஆஞ்சநேயர் இருக்கார். இங்கே பார்த்தீங்களா, மேலே அப்படியே விஷ்ணு பெருமான் இருக்கார். இறங்க உங்களுக்கெல்லாம் ஆ இப்போ தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஃப்ளாஸ் அடித்து தான் மக்களை காட்டிகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழலோட இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கே வந்து கருட பகவான் இருக்கார். அங்கே வந்து ஆஞ்சநேயர் இருக்கார். இந்த தூணை பாருங்கள், இது ஒரு பழங்காலத்து தூண். இதை வச்சு தான் இந்த கோவிலோட வயதை வந்து நம்ம வந்து கணிக்க முடியும். இங்கே ஒரு சங்கு சக்கரமும் இந்த சங்கும் இங்கே சுதர்சன சக்கரமும் இருக்குது. மேலே வந்து விஷ்ணு பகவான் இருக்கார், பெருமாள். வாங்க அப்படியே நம்ம மூலவரை போய் தரிசனம் பண்ணலாம். இதுதான் மக்களே கோவில். இதெல்லாம் வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. ஆனால் கோவில் வந்து உள்ளே இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா, சுயம்பு ஒரு பாறை வடிவிலான கோவில். அந்த ராமம் போட்டிருக்கும் பாருங்கள், அதுதான் அந்த சுயம்புவான பெருமாள். எங்கே போனாலும் கிடைக்காத மக்களே. நீங்கள் திருப்பதி போனால் கூட இவ்வளோ க்ளோஸாக வந்து திருப்பதியில் இருக்க ஏழுமலையான வணங்க முடியாது. ஆனால் இந்த மலையில் நீங்கள் வந்து கிட்ட வரைய பார்க்கலாம். இந்த கோவில் திறந்தால் கண்டிப்பாக நான் உள்ளே போய் உங்களுக்கு சிலையை கூட காட்டியிருப்பேன். கோவில் சாத்தியிருக்காங்க. இப்போ தான் வந்து சாமி கும்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்துங்களா, புது மலை. கோவிந்தா. வாங்க, பெருமாளை வணங்கியாச்சு. வேறு என்ன சிறப்பு இருக்குன்னா அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த கோவிலோட அமைப்பு பாருங்களேன், சிறிய அமைப்பு, சிறிய கோவில் தான் மக்களே. சிறிய மலை மேலே சிறிய கோவில். இங்கே பாருங்கள், சிறிய ஒரு ஒரு அடுக்கு கோபுரம் அது. சன்செட் ஆகிறதுக்கும் அதுக்கும் சூப்பராக இருக்கும் மக்களே. அங்கே பார்த்தீங்களா, பின்னாடி அந்த சூரியன் உதிக்கிறதுக்கும் இந்த மலை மேலே இருக்கிறதுக்கும் வேறு மாதிரி இருக்குது. செம்ம வைபு. ஓகே மக்களே, முடிஞ்ச வரையும் நான் வந்து கோயிலை வந்து கவர் பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன். அப்படியே நம்ம கீழே இறங்கிட்டேன் வேறு என்ன இந்த கோயிலை சுற்றிலாம் சிறப்பான இடம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் போய் திருநீர் இருந்தால் எடுத்துக்கிறேன் மக்களே. நான் திருநீர் எடுத்துகிட்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வந்துடுறேன். மக்களே, போய் அழகாக திருநீர் வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி வாங்க அப்படியே கீழே இறங்குவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி மக்களே, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான செய்தி என்னென்னா, நம்ம சேனல் வந்து யூடியூப் வந்து யூடியூப்பில் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்து நமக்கு வந்து ஆயிரம் சந்தாதாரருக்கு மேலே வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் அதையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாலாயிரம் மணி நேர பார்வை நேரத்தையும் நம்ம வந்து கடந்து வந்துட்டோம். நம்ம சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிருச்சு. அதுவும் இல்லாமல் ஐடி வெரிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு ஒரு மூணு ப்ராசஸ் மாதிரி இருக்கும் மக்களே மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம். அதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா ஐடி வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும். இப்போ நம்ம தானா அப்படிங்கிறதுக்கு ஒரு நம்ம பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸு இந்த மாதிரி, இல்லைன்னா ஓட்டர் ஐடி இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று வச்சு கவர்மெண்ட்டால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ப்ரூஃப் வச்சு நம்ம வந்து அப்ளை பண்ணி அதை வந்து ஃபஸ்ட்டு அதை கம்ப்ளீட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்றத நம்ம அது எப்படி உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்கிறேன்னா, நம்ம இடத்துக்கு வந்து ஒரு பின் நம்பர் மாதிரி அனுப்புவாங்க. நம்ம வந்து நம்ம அட்ரஸ்க்கு வந்து ஒரு பின் நம்பர் மாதிரி அனுப்புவாங்க. அதில் போய் நம்ம சரி அந்த அனுப்புகிற பின்னை வந்து நம்ம எடுத்து நம்ம சேனலில் போட்டு நம்ம செட்டிங்கில் போய் மாற்றணும். அப்படி போட்டோம் அப்படி போட்டோம்னா நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், டேக்ஸை வந்து நம்ம வந்து சப்மிட் பண்ணணும். யூஎஸ் டேக்ஸ், அதாவது அமெரிக்கா அமெரிக்காவுக்கு வந்து நம்ம டேக்ஸ் கட்டுறதுக்காக ஒரு ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும். இதை மூணையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்புறம் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நம்ம அக்கௌண்ட்டோட இணைச்சி கூகுள் ஆட்சென்ஸோட இணைச்சோம்னா நம்மளுக்கு வந்து யூடியூப்லேருந்து மணி வர ஸ்டார்ட் ஆயிரும். அது மாதிரி வந்து அந்த ப்ராசஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. குறைந்த நாட்களிலே இந்த இவ்வளோ பெரிய ப்ராசஸ்லாம் நமக்கு டக்குன்னு முடிஞ்சிச்சு. ஏன்னா நிறைய பேர் புதுசாக சேனல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்கள ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம், மூன்று வருடம் கூட ஆகலாம். ஒவ்வொருத்தவங்களாம் அந்த வெரிஃபிகேஷனே வந்து நிறையா தடவை ஃபெயிலியராக போயிடும். இந்த மாதிரி நிறையா கம்ப்ளைண்ட்லாம் வரும். ஆனால் நமக்கு வந்து என்னென்னா மூணே நாட்களில் அது வந்து நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எல்லாமே வந்து குறைவான நாட்கள் மக்களே. இரண்டு மாதத்துல வந்து நம்ம வந்து ஆயிரம் சந்தாதாரர்களை நம்ம பெற்றுட்டோம். கூகுள் அந்த கூகுளும் யூடியூபும் என்னென்னலாம் என்னென்னலாம் ப்ராசஸ்லாம் கம்ப்ளீட் பண்ண சொன்னாங்களோ அந்த ப்ராசஸ் எல்லாமே நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதெல்லாம் யாராலனா நம்ம சேனலில் பார்க்குற மக்கள் உங்களால் தான். ஏன்னா இதை நான் வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. உங்களுக்கு வந்து என்னோடய வந்து மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நான் ஒவ்வொருத்தவங்களும் வந்து நம்மளை வந்து நிறையா வந்து ஊக்கப்படுத்தினாங்க. சில பிழைகள் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ தான் நான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு எப்படி பேசணும்னு கூட எனக்கு சரி வரையாக தெரியாது. எப்படி கேமரா எடுக்கிறது அந்த பற்றி ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லை. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு தான் நான் வந்து வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். இதே மாதிரி தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. முடிஞ்சளவும் என்னோடய பெஸ்ட்டாக நானும் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன் மக்களே. நம்ம வீடியோவில் ஏதாச்சும் குறையா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். குறைய நீங்கள் சொன்னால் தான் என்னால் முடிஞ்சளவு திருத்திக்க முடியும். அடுத்த வீடியோவில் இன்னும் நான் கொஞ்சம் குவாலிட்டியாக சூப்பராக வீடியோ போட கண்டிப்பாக முயற்சி செய்வேன் மக்களே. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. சரி வாங்க, அப்படியே நம்ம பேசிகிட்டே கீழே வந்துட்டோம். நல்லா இருக்கு மக்களே. சிறிய படி தான், சின்னப்படியாக கட்டியிருக்காங்க. நடந்து போகலாம். இது புரட்டாசி மாதம் தான் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மூச்சு வாங்குறேன், கொஞ்சம் வாட்டர் பாட்டில் இருந்திருக்கலாம், எட்டல. சரி விடுங்க, ஏதாச்சும் கடை ஏதாச்சும் பக்கத்தில் இருந்தால் அங்கே போய் குடிச்சிக்கலாம். சின்னவரே,
நான்
அங்கே பார்த்தோம்ல, அது என்னது குகையா?
ஆ ரெண்டு இது
போய் பார்ப்போமா என்னன்னு?
ம்.
போகலாம் போகலாம். ஓகே மக்களே, நான் உங்களுக்கு கீழே போயிட்டு அது என்னென்னு காட்டுறேன். மக்களே, ஒரு வழியாக நம்ம வந்து மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். அது அப்படியே ரொம்ப கீழே பள்ளம் மாதிரி போகுது மக்களே. சரி வாங்க, நான் கீழே ஒன்று காட்டுறேன் சொல்லியிருந்தேன்ல, அது அந்த சைடு இருக்குது. இங்கே ஏதோ ஒரு சின்ன மண்டபம் மாதிரி நினைக்கிறேன். இந்த கோவிலோட மண்டபமாக தான் இருக்கும். அது என்னென்னு போய் பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். ஆமாம் மக்களே, நான் சொல்லியிருந்தேன்ல, இங்கே பாருங்கள், கிளாஸ் அடித்து காட்டுறேன். திருமண மண்டபம். இந்த கோவிலில் இருக்க மூலவர் அவரோட பேர் வந்து அருள்மிகு ஸ்ரீ கஸ் கஸ்தூரி ரங்கநாதர். திருமண மண்டபம் இங்கே இருக்குது. யாராச்சும் இந்த கோவில் வந்து மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து மேரேஜ் பண்ணுங்கள். இங்கே ஒரு வாட்ச்மேன் கூட இருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த கோவிலுக்கு. பார்த்தீங்களா, வாட்டர் பாட்டில் ஒரு குச்சியும் இருக்குது. சரி வாங்க, இந்த இடம் தான் எனக்கு மேலேருந்து உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. என்ன இடம் பா கண்டிப்பாக இப்போ பார்த்தா தான் தெரியும் நமக்கு. ஒரு புற்று ஒன்று இருக்குது மக்கள். இது ஒரு மலை, அது ஒரு மலை. இது அப்படியே தொடர்ச்சி சென்டரில் கொஞ்சம் ரோடு மட்டும் போகுது கரெக்டாக வர மாதிரி.
கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் குறை குறைன்னு தான் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம வந்து செப்பல் போட வேண்டாம், கழட்டி வச்சிடலாம் இங்கேயே. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய புற்றுன்னு. நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம் மக்களே, திடீர்னு பாம்பு கீம்பு வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது. வாங்க, இந்த இடத்துக்கு தான் உங்களை கூட்டி வரேன்னு அங்கே தான் போயிட்டுருக்கிறேன். ஆக்சுவலாக இது ஒரு குகை மாதிரி தெரியல மக்களே, ஏதோ ஒரு நீர்த்தேக்க அந்த புளி மாதிரி இருக்குது. ஆமாம் மக்களே, இது ஒரு பாலி. பார்த்தீங்களா, அப்படியே பாசிலாம் படிஞ்சு அப்படியே பச்சை பசேன்னு இருக்குது பாலி மக்களே. அந்த மேலேருந்து தண்ணிலாம் வரும் பார்த்தீங்களா, அதை சேமிச்சு வைக்கிறக்காக இந்த பாலி மாதிரி செஞ்சுருக்காங்க. இது முதல் பாலி. அப்படியே ஒவ்வொன்றும் உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ ஆழம் இருக்குன்னு வேறு தெரியல. இது இரண்டாவது பாலி. இங்கே பார்த்தீங்களா, இங்கே இருக்கிறதுக்கும் இது பக்கத்தில் இருக்க பாலிக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே ஃபுல்லாக பாசிலாம் படிஞ்சு பச்சை கலர் இருக்குது. இங்கே ஓரளவு தண்ணி கொஞ்சம் தெளிவாக இருக்குது. இது இரண்டாவது பாலி. ஒரு ஆறு ஏழு பாலி இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சைடு. அப்படியே வாங்க, உள்ளே விழுந்துடாத. இது வந்து மூன்றாவது பாலி. இது தண்ணி ஃபுல்லாக ரொம்பிடுச்சு மக்களே. பாருங்க, தண்ணி ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. உங்களுக்கு கூட கால் விட்டு காட காட்டுறேன் பாருங்க. தண்ணி ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. பார்த்துச்சுன்னு வர கீழே வா, விழுந்துடாத. எவ்வளோ ஆழம்னு நமக்கு தெரியாதுல்ல, ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அதனால தான் கொஞ்சம் சேஃப்டி. இது வந்து நாலாவது பாலி. பார்த்தீங்களா, நம்மளோட தமிழர்கள் வந்து நீர் மேலாண்மை, நீரோட அவசியம் எவ்வளோங்கிறத தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இது ஐந்தாவது பாலி. இதில் என்ன ஒரு அதிசயம்னா, இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பாலியும் அப்படியே இப்போ அப்படியே படி மாதிரி அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வருது. இப்போ உங்களுக்கு கடைசி பாலியிலேருந்து உங்களுக்கு காட்டினா தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக காட்டு தெளிவாக தெரியும் உங்களுக்கு. இருங்க, இப்போ போய் தெளிவாக சொல்கிற பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது வந்து ஏழாவது பாலி. இந்த ஏழாவது பாலியில் தண்ணி ஃபுல்லாக ரொம்பிடுச்சுன்னா இது அப்படியே எங்கே வரும்னா இந்த ஆறாவது பாலிக்கு வரும். இந்த ஆறாவது பாலியில் தண்ணி ரொம்பிடுச்சுன்னா இது அப்படியே கடந்து போ கடந்து எங்கே வரும்னா கீழே பாருங்கள், அப்படியே குகை மாதிரி போகுதா, பாலம் மாதிரி போகுதா. இந்த வழியாக வந்து அஞ்சாவது பாலிக்கு வரும். அஞ்சாவது பாலி ரொம்பிச்சுன்னா அடுத்து நாலாவது பாலி, நாலாவது அடுத்து மூணு, அடுத்து ரெண்டு, அந்த கடைசியே தெரிய பாருங்க, அதுதான் ரெண்டாவது பாலி. அதுக்கு அப்புறம் பக்கத்தில் இருக்கிறது ஒன்றாவது பாலி. பாலினா வேறு ஒன்றும் இல்லை மக்களே, ஒரு கிணறு மாதிரி வெட்டி வச்சுருக்காங்க. நீர் தேக்கத்துக்காக கிணறு மாதிரி வெட்டுறது தான் பாலின்னு சொல்லுவாங்க.
பார்த்துங்க, அந்த காலத்தில் எவ்வளோ நுணுக்கமாக ஒரு அறிவியல் சிந்தனையோட நீர் மேலாண்மை செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். அவங்களோட அவங்களோட அறிவு எந்த அளவு உயரத்தில் இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். அந்த கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள், அந்த வழியாக தான் அப்படியே தண்ணி வந்து அப்படியே பாறையில் ஒழுகி அப்படி இங்கே ஃபுல்லாகி அடுத்து நெக்ஸ்ட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு அப்படியே தொடர்ந்து போகுதுங்க. ஒரு தொடர் பாலின்னு வச்சுக்கோங்களேன், தொடர் கிணறு அப்படின்னு கூட வச்சுக்கலாம் நம்ம. பாலினா ஒரு குளம், குட்டை அல்லது வெட்ட மனிதனால் வெட்டப்பட்ட குளம், அதுதான் வந்து பாலி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் வந்து ஹேண்ட்மேட், அதாவது மனிதனால் செய்யப்பட்டதுன்னா, இங்கே பாருங்கள், கீழே உங்களுக்கு அந்த தண்ணி போகிற இடம் தெரியுதா? அப்படியே அங்கிட்டு கடந்து போகிறது. நான் மேலேருந்து பார்க்கும்போது இது அப்படியே வந்து குகை மாதிரி தெரிஞ்சுச்சு எங்களுக்கு, அப்படி தான் தெரிஞ்சு நமக்கு. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தான் இங்கே வந்து நீர் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சரி வாங்க, அப்படியே நம்ம தொடர்ந்து போவோம், வேறு என்ன சிறப்பு இருக்குன்னு பார்ப்போம். இருட்டிச்சு மக்களே, கொஞ்சம் ஃப்ளாஷ் அடித்து தான் பேசிகிட்டு இருக்கிறேன். அங்கே பாருங்க, சன்செட் எவ்வளோ அழகாக பிங்க் கலரில் இருக்குங்களே, வேறு மாதிரி இருக்குது. சூரியன் வந்து அப்படியே எல்லோ கலர்லேயும் அந்த சைடு எல்லாமே பிங்க் கலரில் இருக்குது, வேறு மாதிரி சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நம்ம கூட யாராச்சும் பயணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன் மக்களே. நீங்கள் பார்க்காத இடத்தெல்லாம் புது புது இடத்துக்கு கண்டிப்பாக தேடி தழுவி உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன். இந்த வீடியோ நல்லா இருந்தாலும் சரி, இல்லை நல்லா இல்லை அப்படின்னாலும் சரி, எதாக இருந்தாலும் மக்களே, நிறை குறை எது இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதுதான் இந்த தொடர் ஏலிப்பாளி. இங்கேருந்து தான் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு நீர் எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அப்படியே போவோம். ஓகே மக்களே, என்னால் முடிஞ்ச அளவு நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து வீடியோவில் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நீங்கள் பார்க்காத புது புது மலைகள், கோவில்கள், வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் எல்லாத்தையுமே நான் ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஓகே மக்களே, பாய். சரி வாங்க, என் தம்பி வேறு ஸ்டார்ட் பண்ணிட்டான், வண்டி ஓட்டுவோம் மக்களே. வாங்க, அவன் கூட உட்காந்துட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஜூஸ் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம். போகலாமா? போகலாம் சின்ன பாய், போகலாம் போகலாம் மெதுவாக. ஓகே மக்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.